Hi friends, welcome to kitchen queen tips. இந்த வீடியோவில் நீங்கள் பூஜை பாத்திரங்களை கழுவும் போது இந்த பொருட்களை பயன்படுத்தி கழுவுனா பூஜை பாத்திரம் நல்லா பளபளன்னு இருக்கும். அதோட பூஜை பாத்திரங்கள் நாம் கழுவி வைத்த ஒரு வாரத்திலேயே கருத்துடும். அது போல் கருத்துடாமல் எப்போவுமே வெண்மையாக இருக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணணும். பூஜை பாத்திரத்தில் எண்ணெய் பிசுக்கு அதிகமாயிட்டு பச்சை நிறத்தில் சில சமயம் ஃபார்ம் ஆகிடும். அது போல் ஆகாமல் இருக்க என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும் என்பதை பற்றின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போறீங்க. நம்மளுடைய சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். டிப்ஸ் நம்பர் ஒன், எப்போவுமே பூஜை பாத்திரங்களை கழுவும் போது அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கு, குங்குமம் எல்லாத்தையும் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் லெமன் பிசைஞ்சு விட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. லெமன் கிடைக்கலனா நீங்கள் புளி கூட பயன்படுத்தி இது போல் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாங்க. டிப்ஸ் நம்பர் டூ, பூஜை பாத்திரத்தை நாம் கழுவி வச்சு ரெண்டுலேருந்து மூணு நாளுக்கு அப்புறம் பார்க்கும்போது பூஜை பாத்திரம் திரும்பவும் கருப்பாக மாறி இருக்கும். அதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, நீங்கள் லெமனோ புளியோ வச்சு பூஜை பாத்திரத்தை தேய்க்கும் போது ரொம்ப நேரம் நீங்கள் அதை ரெஸ்டிங்கில் விடக்கூடாதுங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் விட்டிங்கன்னா போதும். நீங்கள் ரொம்ப நேரம் ரெஸ்டிங்கில் விடும்போது நாம் எப்போவுமே நோட் பண்ணியிருப்போம், ரெண்டுலேருந்து மூணு நாளுக்கு அப்புறம் நம்மளுடைய பூஜை பாத்திரம்லாம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அது போல் சேஞ்ச் ஆகாமல் இருக்கணும்னா நீங்கள் லெமன் பயன்படுத்தி தேய்ச்சி விட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு டிஷ்வாஷ் பாரோ அல்லது விம் லிக்விடோ பயன்படுத்தி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. டிப்ஸ் நம்பர் த்ரீ, நாம் எப்போதுமே பூஜை பாத்திரங்களை தேய்க்கும் போது நாம் எடுக்கக்கூடிய ஸ்க்ரப்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்துக்கிறது நல்லதுங்க. அப்போ தான் பூஜை பாத்திரத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கு எல்லாமே நல்லா கிளியராக போகும். டிப்ஸ் நம்பர் ஃபோர், பூஜை பாத்திரத்தை கழுவுறதுக்காக நிறைய பொருட்களை பயன்படுத்தாமல் இது போல் எளிமையாக லெமனை வச்சு தேய்ச்சிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பாத்திரம் கழுவுற லிக்விடோ அல்லது டிஷ்வாஷ் பாரோ பயன்படுத்தி நல்லா தேய்ச்சி விட்டிங்கனாவே பூஜை பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. டிப்ஸ் நம்பர் ஃபைவ், பூஜை பாத்திரத்தை நாம் கழுவி முடித்த பிறகு அது அப்படியே ட்ரை ஆகட்டும்னு விடாமல் பூஜை பாத்திரத்தை நாம் ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி விட்டுக்கணுங்க. நல்லா ட்ரை கிளாத்தாக எடுத்து தொடச்சி விட்டுக்கோங்க. அது போல் நீங்கள் தொடச்சி விடாமல் விடும்போது என்ன ஆகும்னா, அந்த தண்ணி எல்லாம் அப்படியே தானாக ட்ரை ஆகும்போது அங்கங்கே உங்களுக்கு திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது போல் ஆகாமல் இருக்கணும்னா இது போல் நீங்கள் உங்களுடைய பா பூஜை பாத்திரத்தை எப்போ க்ளீன் பண்ணிங்கனாலும் நல்லா ட்ரை கிளாத் வச்சு தொடச்சி விட்டுக்கோங்க. தொடச்சி விட்டுட்டு வைக்கும்போது பூஜை பாத்திரம் அப்படியே நல்லா பள பளன்னு இருக்கும். டிப்ஸ் நம்பர் சிக்ஸ், ரொம்பவுமே முக்கியமான டிப்ஸுங்க இது. உங்கள் பூஜை பாத்திரத்தை நீங்கள் இது போல் நல்லா தொடச்சி விட்ட பிறகு அப்படியே நெய்யோ எண்ணெயோ ஊற்றி தீபம் ஏற்றாமல் இந்த ஒரு பொருளை பயன்படுத்தி நீங்கள் தூய்மைப்படுத்தி பாருங்கள். உங்கள் பூஜை பாத்திரம் புதுசாக கடையில் வாங்கின மாதிரி நல்லா பளிச்சுன்னு ஆகிடுங்க.
நாம் பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய இந்த திருநீரை கொஞ்சமாக நீங்கள் சுத்தம் செஞ்சு வச்சுருக்க பூஜை பாத்திரத்து மேலே போட்டு ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டிங்கனாவே போதும், உங்கள் பூஜை பாத்திரம் பல பலன் ஆகிடுங்க. பூஜை பாத்திரம் பளிச்சுன்னு இருக்கிறது மட்டும் இல்லாமல் அங்கங்கே ஒட்டிக்கிட்டு இருக்க கருப்பாக படிஞ்சிருக்க அழுக்குமே இதில் நல்லா சுத்தமாக வந்துருங்க. இப்போ நீங்கள் இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த பூஜை பாத்திரம் எப்படி பளிச்சுன்னு இருக்குன்னுட்டு. கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய வீட்டில் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். பூஜைக்காக பயன்படுத்த எல்லா பூஜை பாத்திரத்துக்குமே நீங்கள் இதே போல் திருநீரை பயன்படுத்தி நல்லா தூய்மைப்படுத்தி எடுத்துக்கலாங்க. என்னதான் நம்ம பூஜை பாத்திரத்தை பளிச்சுன்னு கழுவுனாலும் பூஜை பாத்திரத்தில் கொஞ்சமாக இது போல் திருநீரை போட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்ட பிறகு உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. இப்போ திருநீரை வச்சு தேய்க்கிற இடத்துக்கும் அதை சுற்றி இருக்கிற இடத்துக்குமான டிஃப்ரென்ஸை நீங்கள் இதில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நல்லா இது போல் நீங்கள் நல்லா திருநீர் வச்சு தேய்ச்சி விடுறதுனால ரொம்ப நாளைக்கு உங்கள் பூஜை பாத்திரம் கருப்பாக ஆகாமல் நல்லா பல பலனே இருக்குங்க. ரொம்பவுமே எளிமையான முறையில் வீட்டில் இருக்கக்கூடிய மூணே பொருட்களை பயன்படுத்தி நாம் பூஜை பாத்திரத்தை நல்லா பளிச்சுன்னு மாற்றிட்டோம். பாருங்கள், இப்போ இதிலிருந்து எந்த அளவுக்கு எண்ணெய் பிசுக்கு அழுக்கெல்லாம் வெளியே வந்திருக்குன்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய வீட்டில் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுடைய பூஜை பாத்திரமும் இது போல் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். டிப்ஸ் நம்பர் செவன் ரொம்பவுமே முக்கியமான டிப்ஸுங்க இது. பூஜை பாத்திரத்தை கழுவுறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் பூஜைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்ணெயையும் நாம் சரியாக தேர்வு செய்யணுங்க. கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு சில பஞ்சதீப எண்ணெய்களை நாம் பயன்படுத்தும் போது நம்மளுடைய விளக்குகள் ரொம்பவுமே கருமையாகவும் ஒரு சில நேரங்களில் பச்சை நிறங்கள்லையும் மாறுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது போல் இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் பஞ்சதீப எண்ணெய் பாட்டில்களை கடையில் வாங்குறதுக்கு பதிலாக உங்களுடைய இல்லத்திலேயே நாம் சொல்லக்கூடிய ரேஷியோவில் ஒரு பாட்டிலில் கலந்து வச்சு பயன்படுத்தி பாருங்கள். சுத்தமான பசுனை இரநூறு மில்லி அளவும், நல்லெண்ணெய் முந்நூற்றி ஐம்பது மில்லி அளவும், வேப்ப எண்ணெய் நூறு மில்லி அளவும், இலுப்ப எண்ணெய் இருநூறு மில்லி அளவும், விளக்க எண்ணெய் நூற்றி ஐம்பது மில்லி அளவுன்னு இப்படி நீங்கள் நாம் காட்டியிருக்கக்கூடிய ரேஷியோவில் எண்ணெய்களை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுடைய விளக்குகளில் கருமை மற்றும் பச்சை நிறங்கள் படியாமல் தூய்மையாகவே இருக்குங்க. பஞ்சதீப எண்ணெய் பயன்படுத்த முடியாதவங்க ஏதாவது ஒரு வகை எண்ணெயை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த ஐந்து விதமான எண்ணெய்களில் எந்த எண்ணெயில் தீபம் ஏற்றினால் என்ன பலன் என்பதையும் தெரிஞ்சுக்கோங்க. பசு நெய்யில் நீங்கள் தீபம் ஏற்றினீங்கன்னா கிரகதோஷமும் செல்வ விருத்தியும் ஏற்படும், நினைத்த காரியம் கைகூடும். நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றினீங்கன்னா தாம்பத்திய விருத்தியும் ஆரோக்கியமும் அதிகரிக்குங்க.
மேலும் வேப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றினீங்கன்னா ஐஸ்வர்ய யோகமும் உறவும் நலம் பெறும், மற்றவர்களினுடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். இலுப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றினீங்கன்னா சகல காரியங்களையும் வெற்றிகள் உண்டாகும். விளக்கு எண்ணெயில் தீபம் ஏற்றுவதன் மூலயமா உங்களுடைய புகழ், குலதெய்வ அருள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த அதே போல் பூஜை அறையில் எப்போதுமே ஒற்றை விளக்கு மட்டும் ஏற்றவே கூடாதுங்க. இரண்டு விளக்கை ஏற்றுறது தான் நல்லது. இரண்டு விளக்கை ஏற்றி வைப்பதனால அதிர்ஷ்டமும் நோய் இல்லாத வாழ்வும் அமையும். ஒளி நிறைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல அதிக நேர்மறை ஆற்றல்கள் இருக்குங்க. ஆகையால் பூஜை அறையில் எப்போதுமே விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறது மிகுந்த நன்மைகளை தரும். அதே போல் பூஜை அறையில் தீபங்களை ஏற்றும் போது எந்த திசையில் ஏற்றலாம் என்கின்ற சந்தேகம் இருக்கும். பெரும்பாலும் நாம் கிழக்கு திசையில் ஏற்றுவோம். அகல் விளக்குகளை கிழக்கு திசையில் ஏற்றுவதனால துன்பங்கள் நீங்கும், சமூகத்தில் நல்ல மதிப்பும் பெயரும் கிடைக்கும் என்பது உண்மைதான். அதே போல் மேற்கு திசையில் அகல் விளக்குகளை ஏற்றினீங்கன்னா உறவுகளினுடைய மத்தியில் ஒற்றுமை அதிகரிக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகும். மிகவும் முக்கியமாக தெற்கு திசையில் மட்டும் நீங்கள் எப்போவுமே தீபங்கள் ஏற்றுவதை தவிர்த்துடுங்க. இந்த பதிவு மூலயமா பூஜை அறை பாத்திரங்களை நாம் எப்படி எப்பவுமே தூய்மையாக வச்சுக்கிறது, பூஜை அறையில் நாம் எந்தெந்த திசைகளில் தீபங்களை ஏற்றுறது சிறப்பு, எந்த திசையில் ஏற்றக்கூடாது, பூஜை அறையில் நாம் பயன்படுத்தக்கூடிய பஞ்சதீப எண்ணெய்களினுடைய அளவு, எந்தெந்த எண்ணெய்களை ஏற்றுவதனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பது பற்றின நிறைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடித்த கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்க. நம்மளுடைய சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் நான் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இவ்வளவு நேரம் பொறுமையாக என்னுடைய பதிவை பார்த்துக்கிட்டு இருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். Thank you for வாட்சிங் my channel.